வணக்கம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்திமலையில் கட்டிமுடித்து திறக்கப்படாமல் உள்ள விடுதலைப் போராட்ட தியாகி தளி எத்தலப்பர் நினைவுமண்டத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்துவிடக்கோரி மாபெரும் ஆர்ப்பாட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்றது. ஏழைஎளிய மக்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் பயன்படுத்திட திரு எத்தலப்பர் நினைவாக கட்டப்பட்டுள்ள மண்டபத்தை தமிழ்நாடு அரசு உடனடியாக திறந்திட நடவடிக்கை எடுக்கவேண்டுமென வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எத்தலப்பர் நினைவு மண்டபத்தை திறந்து குறைந்த வாடகை ஐயாயிரம் ரூபாய்க்கு மிகாமல் தீர்மானிக்க வேண்டும். முறையாக பராமரிக்க வேண்டும். மின்வசதி, தண்ணீர் வசதி, பார்க்கிங் வசதி உட்பட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கு உடுமலை ஒன்றிய கமிட்டி உறுப்பினர் ஏ. ராஜகோபால் தலைமை தாங்கினார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கி. கனகராஜ், உடுமலை ஒன்றிய செயலாளர் எஸ். ஜெகதீசன், கமிட்டி உறுப்பினர்கள் சு. Tamilthendral, ஆ. Ramasamy, C. Masani, M. Rangaraj ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார்கள். இதில் கமிட்டி உறுப்பினர்கள் M. T. Arunprakash, R. Kalpana, P. Eswaran, Rajendran மற்றும் கிளைச் செயலாளர்கள் தளிசுப்பிரமணி, செந்தில்குமார், மாணிக்கவாசகம், மூத்ததோழர்கள் கோபாலகிருஷ்ணன், ஆனந்தன், தேவராஜ், தங்கதுரை, துரையம்மாள், லாவண்யா, புரட்சிநாதன், மகேந்திரன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில், குறைந்த கட்டணத்தில் மக்களின் பயன்பாட்டிற்கு, மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வை, திறந்து வை. மண்டபத்தை திறந்து வை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கால தாமதம் செய்யாமல் உடனடியாக நடவடிக்கை எடு என்று கேட்டு ஆர்ப்பாட்டம்.